World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மாபெரும் ஆன்லைன் தொடர் வகுப்பு 16 நாட்கள்.
திருமண பொருத்தத்தில் வித்தகராக வேண்டுமா? இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
இதோ உங்களுக்கான அரிய வாய்ப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 20/1/2025 திங்கட்கிழமை இரவு 7:32 மணி முதல் 9:03 மணி வரை.
சேவை கட்டணம் ரூபாய் 3200 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜாதகருக்கு ஏற்ற திருமண லக்னங்களை எவ்வாறு அறிவது,
நட்சத்திரங்களை பஞ்சபூத தன்மையில் எவ்வாறு பிரிப்பது,
கிரக வலிமை மற்றும் தோஷங்கள் பற்றிய துல்லிய விளக்கங்கள்,
செவ்வாய் ராகு கேது விளக்கங்களும் பரிகாரங்களும்,
களத்திர தோஷம் பரிகாரங்களும் விளக்கங்களும்,
மாந்தி தோஷம் விளக்கங்கள் மற்றும் பரிகாரங்கள்,
புத்திர தோஷம் என்றால் என்ன, எவ்வாறு தடுப்பது,
நட்சத்திர தியாஜ்யம், மிருத்யு பாகைகளில் பிறந்தவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஏற்ற வரன்களை தேர்ந்தெடுக்கும் முறை,
அஷ்டவர்க்கம் மூலம் துணையின் நிலையறிதல்,
பண்டைய கால திருமண சடங்கு முறைகளை அறிதல்,
விவாக சக்கரம் அமைக்கும் முறை,
பஞ்சகம் பார்க்கும் முறை,
கரணத்தை கொண்டு பொருத்தம் நிச்சயிக்கும் முறை,
துணையின் நட்சத்திரங்களை அறிதல்,
வரன் உள்ள திசையும் தூரமும் வரன் சொந்தமா அசலா என அறிதல்,
திருமணம் ஆகும் காலம் அறிதல்,
குழந்தை ஆணா பெண்ணா என அறியும் முறை,
தாரதோஷம் யாருக்கு,
இளமை திருமண அமைப்பு யாருக்கு,
முதுமை திருமண அமைப்பு யாருக்கு,
ஆயில்யம் மூலம் கேட்டை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமண தடை உள்ளவர்களா,
நட்சத்திர தசா பொருத்த விளக்கங்கள், பாவக்கிரக தொடர்பு விளக்கங்கள்,
திருமணம் நடக்க செல்ல வேண்டிய பரிகார கோவில்கள் மற்றும் வழிபாடுகளின் தொகுப்பு,
கிரக பொருத்தம் மூலம் 25 ஜாதக ஆய்வுடன் கூடிய விளக்கங்கள்,
திதி சூனிய நட்சத்திரங்களை எவ்வாறு தடுப்பது,
PMR system படி உங்கள் வரன் வரும் நட்சத்திரம் அறிதல்.
மேலும் வெளியில் சொல்லப்படாத பல ரகசியங்களும் வகுப்பில் கற்றுத்தரப்படும். திருமண பிரசன்னம், நவாம்ச ரகசியங்கள் கற்றுத்தரப்படும்.
வீட்டில் இருந்தபடியே இந்த சிறப்பு தொடர் வகுப்பில் 16 நாட்கள் கலந்து கொள்ளலாம். வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் தரப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD Astro அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிறுவன தலைவர், பள்ளிப்பாளையம்.
பயிற்சி பெறும் அனைவருக்கும் பயிற்சி சான்றிதழும் திருமண களஞ்சியம் நூலும் வழங்கப்படும்.
இந்த வகுப்பில் கலந்து கொண்டால் DSJV ஆப்பில் எளிமையாக பொருத்தம் பார்க்கலாம்.
முன்பதிவிற்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிர்வாக குழு உறுப்பினர்.
செல் நம்பர் 7824817678.